துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவன் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவன் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவன் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
இன்றைய வேத வசனம் ஏசாயா 44ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அருமையானவர்களே, நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை தாயின் கருவிலே கண்டெடுத்த தேவன் சொல்லுகிறதாவது, உனக்கு நான் துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். யாக்கோபே, யெசூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். நாம் ஜெபம் செய்வோம். பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை கர்ப்பத்திலே கண்டெடுத்து எங்களை இத்தனை ஆண்டுகளாக போஷித்து எங்களை பராமரித்து எங்களை வழிநடத்தி வந்திருக்கிற என் ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று வாக்கு பண்ணினீர். இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மிடத்திலே தாகமுள்ள பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீர். எங்கள் சந்ததியை நீர் ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் மேலே உமது ஆவியை ஊற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது ஆவியினால் எங்களை அபிஷேகியும் ஆண்டவரே, எங்கள் குறைகளை மன்னியும், எங்கள் குற்றங்களை மன்னியும். உமது வார்த்தையைக் கொண்டு எங்களை திருப்பும் கர்த்தாவே. அப்பொழுது நாங்கள் திரும்புவோம். உம்மையே நம்பிக்கொண்டிருக்கிறோம் கர்த்தாவே. நீர் எங்களுக்கு துணை செய்யும். உமது கரத்திலே எங்களை வைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. பயப்படாதே என்று எங்களுக்கு வாக்கு பண்ணு. இந்த கால வேளையிலே உமது வார்த்தைகள் எங்களை தேற்றுகிறதாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக இந்த கால வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். பயத்தோடு திகிலோடு கர்த்தாவே, வியாதியின் பிடியிலே காணப்படுகிற உமது பிள்ளைகளை உமது கரத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பரம வைத்தியர் இயேசு அந்த பிள்ளைகளுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். உலகத்திலே இப்பொழுது காணப்படுகிற பொல்லாத வல்லமைகளும் ஆண்டவரே காணப்படுகிற வியாதிகளும் இந்த பிள்ளைகளை தொட்டுவிடாதபடிக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு இந்த பிள்ளைகள் மேல் எப்பொழுதும் இருப்பதாக உமது கரத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.